அப்போ நீங்க எல்லாரும் இப்ப கிளம்பிதான் ஆகணுமாம்மா?
ஆமா தம்பி, ஒரு 2 நாள் சுதா வீட்டுல இருந்துட்டு அந்த பாதையிலேயே நேரா அமெரிக்காவுக்கு போய் அந்த ஆவிய தேடலான்னு இருக்கோம்.
உங்களுக்கு இந்த வீட்டுல கொசு தொல்லை இருந்துச்சுன்னா சொல்லுங்கம்மா, அசோகா கிட்ட சொல்லி கொசு மருந்து வாங்கிட்டு வர சொல்றேன்.
அட நீங்க வேற யான் தம்பி, கொசு மருந்துல சாகிற கொசுகளா அது? அதுகெல்லாம் கொசு மருந்தையே ஆப்பிள் ஜூஸ் மாதிரி அடிச்சு குடிக்குங்க. ஆமா சாமி, அதுவும் இல்லாம உங்களுக்கு நாங்க இங்க இருக்கிறது சிரமமா இருக்கும்ல. பேகு போட்டோன்னு உங்க ஊட்டையே நாங்க குப்பை ஆக்கிட்டோம்.
ஏமா, நீங்க இங்க தங்குறது எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்லம்மா. நாங்க சிரமப்படுவோம்னு மட்டும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க.
அப்படிலாம் நினைக்க மாட்டோம் தம்பி. ஆமா ஆமா, அதான் அமெரிக்கா ஆவிய கண்டுபிடிச்சு அடுத்து உங்களை தானே சந்திக்க போறோம்.
அதுவும் சரிதான்.
ஆமா ஐயா சாமி, அப்போ குத்தீஸ்வரரு?
அந்த குத்தீஸ்வரன் என்கிட்டயே இருக்கட்டுமா. அந்த கண்ணாடியில இருக்கிற குத்தீஸ்வரர் ஆவிய வெளியே கொண்டு வர்றதுக்கு இந்த சின்ன வயசு குத்தீஸ்வரன் தேவை.
கை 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 வெக்கட்டா வெக்கட்டா, கண்ணாடியில கை வச்சா சிகப்பு கலரு வந்துட்டா வந்துட்டா. அதுவும் சரியான ஐடியா தான் சாமி. அந்த காமெடி பீஸை எங்களோட கூட்டு போனா எங்களுக்கு தான் தொந்தரவா இருக்கும். அவனை நீங்களே வச்சுக்கோங்க.
எட்டி, அங்க என்ன செய்யறியா? சீக்கிரம் வாங்க, டிரைவர் வெயிட் பண்றாவ.
அப்ப சரி தம்பி, நாங்க வாரோம்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. அசோகா, இவியலுக்கு பைய கார்ல ஏத்துறதுக்கு செத்த உதவி செய்யல. ஆ ஆட்டுங்க ஐயா, பார்த்து பார்த்து மெல்ல மெல்ல. என்ன திடீர்னு தலை வலிக்குது? குருவே குருவே, இங்க குத்தீஸ்வரர் குதிரை மட்டும் இல்ல, இங்க வேற ஒருத்தரும் அடப்பட்டு கிடக்காவ. அப்படியா? யார் இது? அவிய பேர் என்ன சொல்லு. அது வந்து அது வந்து மாணிக்கம் மாணிக்கம்.
ஐயா சாமி, என்னாச்சு என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா, அப்பப்ப லேசா தலை வலிக்குது, அவ்வளவுதான். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க போங்கம்மா.
உடம்ப நல்லா பாத்துக்கங்க சாமி, இப்பெல்லாம் புதுசு புதுசா ஏதேதோ நோய் வருதுன்னு சொல்றாவ.
ஆ நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போயிட்டு வாங்க. ஏம்மா ஒரு நிமிஷம். அம்மா, அந்த எலும்பு கூட அரசன் உங்க குடும்பத்துல வேற யாரையாச்சும் கீது கடத்தி வச்சிருந்தானா?
இல்லையே சாமி, எங்க குடும்பத்துல நாங்க எல்லாருமே இங்க தானே இருக்கோம். எங்க குடும்பத்துல யாரையுமே கடத்தலையே.
அப்ப சரிம்மா, நீங்க போயிட்டு வாங்க.
ஏன் சாமி, ஏதாச்சும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் சும்மா தான் கேட்டேன், நீங்க பயப்படாம போங்க.
ஆ சரி தம்பி, நாங்க வாரோம். Bye uncle, bye.
ஆ பாய் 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 பாய்.
எட்டி கிளம்பி வர இம்புட்டு லேட்டா? டாக்ஸி வெயிட்டிங் சார்ஜ் காசு கூட வாங்கிட போறாவ. நில்லுங்க, பைய எடுத்து உள்ள வைக்க.
தன்னங்க, இந்த கார்ல நம்ம எல்லாருக்கும் இடம் பத்துமா?
எட்டி 5 பேரு தானே இருக்கோம், இந்த இடம் பத்தாதா? யாருங்க?
அப்ப சரி சரி, எல்லாரும் ஏறி போங்க. போங்க போங்க. யாய் நீ நில்லுடி, நில்லு நில்லு. வாட்டுமா வாட்டு. யாய் என்னடி வாத்து வாத்துன்னு மாற்றான் சகோதரர் மாதிரி போட்டோவை கையில தூக்கிட்டு இருக்கா? போட்டா உடஞ்சு பீங்கான் கையை காலில குத்துச்சுன்னா என்ன ஆறுது? ஏமா ஏமா, இந்த போட்டோ விக்கியோட போட்டோமா, இது தொலைச்சு போயிடக்கூடாது, யார்கிட்டயே இருக்கட்டும். ஏய் இத வச்சு என்ன செய்ய போறா? ஒரு பைக்குள்ள போட்டு வை, வீட்டுக்கு போனது எடுத்துக்கலாம். கொண்டாத. ஏமா ஏமா, பார்த்து வைக்கமா, போட்டோ உடச்சிட போகுது. ஆ சீக்கிரம் யாரு? டிரைவர் போலாம். ரைட். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம சுமார் 6 மாசமா கட்டுன எங்களோட ட்ரீம் ஹவுஸை தான் பார்க்க போறோம். தமிழ்ல சொல்ல போனா இதுதான் எங்க கனவு இல்லம். யாய் டிவி ஆஃப் பண்றி, டிவி ஆஃப் பண்ணு. ஏமா இது டிவி இல்லம்மா, செல்போனு. யாய் என்னவோ ஒண்ணு ஆஃப் பண்றியாத. கனவு இல்லைன்னு பேரை கேட்டாலே கோபம் கோபமா வருது போ. ஏக்கா பத்திரகாளி அக்கா, அங்கேயே இருங்க, நான் வாரேன். ஏக்கா நில்லுங்க, நான் வந்துட்டேன். யாச்சுதா பாத்து வாமா, ஓடி வந்து விழுந்துட போறா. ஏக்கா பத்திரகாளி அக்கா, வாங்கக்கா வாங்க. அம்மா சுதா கண்ணு, உனக்கு தான் சிரமம். சிரமம்லாம் இல்ல, போங்கக்கா. வாங்க பிள்ளைகளா, உள்ள வாங்க. ஆன்ட்டி, சுபின் எங்க? அவனுங்க சுக்கி அக்காக்காக ஸ்வீட் வாங்க போயிருக்கானுங்கம்மா. எது ஸ்வீட்டா? எனக்கா? வாமா சுதா, நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் பாட்டியம்மா, உள்ள வாங்க. வாங்க எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அம்மா சுதா, தீபாவளியே வரல, அதுக்குள்ள வானத்துல வெடி வெடிக்காவ. எக்கா, சுபின் கண்ணா தான் சுக்கி அக்கா வர்றாங்க, பட்டாசு வெடிக்கணும்னு சொன்னாங்க. எது, நான் வர்றேன்னு பட்டாசு வெடிக்கிறாடுகளா? யாய் யாய், பாத்தியாடி, ஏதேதோ சொல்லிட்டு இருந்தா அந்த பிள்ளைவ ரெண்டு பேரும் உன் மேல எம்புட்டு பாசமா இருக்கானுங்க பாரு. ஏபா, உங்களுக்கு அவனுங்களை பத்தி தெரியாதுபா. சரி சரி, எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வந்து பேசலாம். ஆமா ஆண்டி, ஆண்டி, இந்த திருஷ்டி பொம்மை சூப்பரா இருக்கு ஆண்டி. இது திருஷ்டி போட்டோ இல்லம்மா, உன் போட்டோ தான். என்னது? நானா அது? ஆமா கண்ணு, சுபின் கண்ணா தான் உன்னை வரைஞ்சி செவுத்துல மாட்டிருக்கான். ஐயய்ய, நான் இவ்வளோ கொடூரமாவா இருப்பேன்?
ஏய், ஆனா ஒண்ணுடி, நீ நேர்ல விட இந்த போட்டோல தாண்டி அழகா இருக்கா. அப்புறம் ஆண்டி, கிளம்புறப்போ இந்த போட்டோல ஒரு காப்பி கொடுத்துருங்க, நாங்களும் எங்க வீட்டுல திருஷ்டி பொம்மை மாதிரி ஒட்டி வச்சுக்கிறோம்.
அடியே வள்ளி, நானாச்சும் இப்படி இருக்கேன். உன்னெல்லாம் வரைஞ்சு வாலு மட்டும் மாட்டி விட்டோன்னு வச்சுக்க, நீ அப்படியே செவுத்துல ஒட்டுற பல்லி மாதிரி இருப்ப.
எட்டிய குருவி கூடு மண்டை, என்ன டீ சொன்னா?
யாய் யாய் யாய், வீட்டுக்குள்ளே வராம சண்டையா போட்டு நாறிட்டு இருக்கியே. நான் இங்க வந்தனா என்ன ஆகும் தெரியுமா? சீக்கிரம் உள்ள வாங்க. ஏபா, பல்லி அக்கா தாப்பா என்ன டார்ச்சர் பண்றா. இதோ இங்க பாரு, டுக்கி அக்கா வருக்க வருக்க, சுக்கி அக்கா வருக வருக, டுக்கி அக்கா வருக வருகன்னு எழுதி வச்சிருக்கானுங்க. கண்டிப்பா இது அந்த குட்டி கிளிபுக்க தான் எழுதியிருப்பா. என்னடா இது லெட்டரு? இது என்ன லெட்டரு? சுக்கி அக்கா கோழி முட்டை வாங்குற நீங்க என் தம்பி எழுதுனத கிண்டல் அடிக்கலாமா? அடே கிளிபுக்கா! ஏய், ஏய், எதுக்கு நீ சிரிக்கிறா?
இல்ல, லெட்டர்ல எழுதியிருந்ததை நினைச்சு சிரிச்சேன்.
ஏய், இந்த லெட்டர்ல என்ன எழுதிருந்துச்சுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அதுதான் கோழி பேக்ரவுண்ட் சவுண்டு கேட்டுச்சே.
கொ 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 கொ.
ஆ.
அம்மா அம்மா சுக்கி கண்ணு, என்னம்மா செய்றா? சீக்கிரம் வா. ஆ, வரேம்மா, வரேன். வா கண்ணு, வந்து உட்காரு. ஒரு நிமிஷம் இருங்க ஆண்டி. இங்க நல்லா இருக்கு, இங்கேயும் கரெக்டா இருக்கு. இங்கேயும் ஒரு பிரச்சனையும் இல்ல. யாய் யாய் யாய், உன்னை உட்கார சொன்னா என்னடி சோப்பால லைட் அடிச்சிட்டு இருக்கா? யபா, அத கிளிப்பு கடுக சோப்பால ஏதோ வெடிகுண்டு கீது வச்சாலும் வச்சிருப்பானுங்கப்பா. அதான் சோப்பால ஆட்டம் பாம்பு கீது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். யாய் யாய், இப்ப மட்டும் நீ வந்து உட்காரல, உன் கைய திருவி காதுல தொங்க விட்டுருவேன். ஆ, ஆ, வலிக்குதுமா, உட்கார்றேன் உட்கார்றேன். ஒரு சோப்பால உட்கார்றதுக்கு லைட் வேற அடிச்சு பார்த்துட்டு இருக்கா. ஏபா, உங்களுக்கு அது கிளிப்பு கடுகளை பத்தி தெரியாதுப்பா. ம்ஹும். ஆஹா, சைக்கிள் சத்தம் கேக்குது. அப்போ சுபின் கண்ணாவும் கவின் கண்ணாவும் வந்துட்டாங்க. சுக்கி அக்கா!
உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா.